ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான், ஆனால் சூப்பரான லஞ்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழு பச்சை பயிறு இருக்குல்ல, அதை காலையிலே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் தான் தால் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து மஷ்ரூமை வறுத்தடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இந்த ஊற வச்ச பச்சை பயிறு இதில் போட்டுருவோம். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். இதில் வந்து ஒரு வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்குவோம். பெரிய வெங்காயம் தான் போடுறேன், நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகா அதையும் நல்லா அரிஞ்சு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி அதையும் முழுசாக போட்டுக்கிறேன், ஏன்னா அரிஞ்சு போட்டால் சில நேரத்தில் அது வேகாது. அப்புறம் வந்து 3 பல்லு பூண்டு. நான் வேக வச்ச பயிருக்கு வந்து இந்த அளவு தான். நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. இதை வந்து நல்லா குக்கரில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்குவோம். தால் செஞ்சோம்னா கொஞ்சோண்டு ரசம் வச்சாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா வெறும் தாலே ரொம்ப சாப்பிட முடியாது. நல்லா ரசம் வச்சுங்க. பொதுவாகவே டெய்லி ரசம் வச்சா நல்லதும்பாங்க. ரசம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. சில நேரத்தில் நானும் சோம்பேறி பட்டுக்கிட்டு ரசம் வைக்க மாட்டேன். ஆனால் முக்கால்வாசி ரசம் வச்சுடுவேன். சாம்பார் வச்சேன்னா ரசம் வச்சுருவேன், கறி குழம்பு வச்சேன்னா ரசம் வச்சுருவேன், மீன் குழம்புக்கும் ரசம் வச்சுருவேன். ஏன்னா இறால் தொட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால அன்னைக்கு ரசம் வச்சுருவேன். ரசம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் எங்கள் வீட்டில் இருக்காது. அடுத்தது mushroom செஞ்சிருவோம். இதுவும் ஈஸி, சீக்கிரம் வறுத்தரலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இதுக்கு நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூன். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் வதங்குறதுக்கு.
ஓகே, இது நல்லா வதங்கி நல்லா குழைவாக ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம mushroom சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள். இப்போ mushroom சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா mushroomக்கு ரொம்ப தண்ணி தேவையில்ல. ஸோ கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். இது சப்பாத்திக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். போதும். இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கிறதுக்கு தான் போட்டோம். mushroomக்கு இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இறக்க போகிறப்ப கருவேப்பிலை கொத்தமல்லி அப்புறம் வந்து மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டாக்கா சூப்பராக இருக்கும். mushroom ready ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுக்கிட்டோம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகுத்தூள், கால் ஸ்பூன் தான் போடுறேன். அவ்வளோதான். இது ஒரு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இது ஆவி போயிடுச்சா? இந்த ஆள் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. சரிங்களா? ஊற வச்சு வச்சாதான் அப்படி நல்லா வேகும். நான் ஃபஸ்ட்டு என்ன செய்கிறேன், இந்த தண்ணியை இருத்து வச்சுட்டு அதை நல்லா கடைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்கணும். இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம வந்து மத்து வச்சு கடைஞ்சாதான் நல்லா கடையும். அதுக்கு தான் தண்ணியோட கடைஞ்சா ரொம்ப தண்ணி தெறிக்கும் மேலே, உங்களுக்கு ஈவனாக கடைய வராது. ஓகே, வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சிருவோம். கரண்டிலெல்லாம் கொஞ்சம் மசியாது, நீங்கள் கரண்டிலே நசுக்கினீங்கன்னா. அதுக்கு தான் மத்து வச்சு மசிக்கிறேன் நான்.
நல்லா கடைஞ்சிட்டேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கடைஞ்சிட்டிங்கன்னா போதும். நான் இதிலே மஞ்சத்தூள் போட்டு வேக வைப்பேன். ஒரு தடவை மஞ்சத்தூள் போட்டும் போது என்னமோ தெரியல, வேகவே இல்லை. அதனால் அதில் போடுறதில்ல. இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தாளிச்சிட வேண்டியதுதான். இப்போ மஷ்ரூம் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Okay, mushroom ready. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அது தாளிக்கிறதுக்கு கடாயை வச்சுட்டேன். நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். அதை கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை. பச்சை பயிரை ஊற்றிக்கலாம். நம்ம சாதா பருப்பு வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பருப்பில் தால் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு இப்போ உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். போதும். நல்லா கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். ஒரு கொதி கொதிச்சா போதும். ஒரு 2 நிமிஷம்தான் தாளிச்சு கொத்தமல்லி தழை போட்டுக்கோ. ஆஃப் பண்ணிடுவோமா? பாப்பாவுக்கு தான் இந்த தால் ரொம்ப பிடிக்கும். இதை ஸ்கூலுக்கெல்லாம் நல்லா கிளறி கொடுப்பேன். நிறைய நெய் ஊற்றி கிளறி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்பா. இந்த பாப்பா, நீ சாப்பிட்டுட்டு நீனே டேஸ்ட்டு சொல்லு ஃபஸ்ட்டு. சுடுது பார்த்து வாங்கிக்கோ. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குன்ட்டா. ஏன்னா அவளுக்கு பிடிச்சது செஞ்சால் அவள் தான் ஃபஸ்ட்டு சொல்லணும் கமெண்ட் எப்படி இருக்குன்னு. நான் சாப்பிட்றேன்.
முட்டை.
முட்டை துட்டா.
சூப்பராக இருக்கும். இருந்தாலும் அவளுக்கு மட்டும் இல்லை, எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சீக்கிரம் செஞ்சிடலாம், என்ன செய்யுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கும் டைம் கொஞ்சம் மிச்சமாகும். வேறு எது செய்கிறது, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இதெல்லாம் வைக்க முடியும். இது எப்பயாவது ஒரு தடவை வைப்பேன். இவளுக்கு அடிக்கடி வச்சு கொடுப்பேன். அவளுக்கு மட்டும் கொஞ்சமாக கூட வச்சு கொடுப்பேன். சாதம் வைக்கையிலே மேலே வேக வச்சு வச்சு கொடுத்துருவேன். அந்த மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம் பசங்களுக்கு. இது அப்போல்லாம் என்ன செய்வாங்களாம், இதை நல்லா வறுத்து திருகையில் திருகி அதில் சாம்பார் வைப்பாங்களாம். எங்கள் அம்மாவோட அம்மாவெல்லாம் சொன்னாங்க. அது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணோம். ஆனால் நம்ம வந்து வறுத்துட்டு மிக்சியில் தான் நுணுக்க முடியும், நம்ம திருகைக்கு எங்கே போகிறது? அதனால் மிக்சியில் நுணுக்கி ஒரு தடவை சாம்பார் வச்சு பார்ப்போன்னு இருக்கேன். அது இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாய்.
பாய்.